Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆ, மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆ, சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை நாம் வாசிக்கலாம். பாருங்க, ஸ்தோத்திரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதனுடைய ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உள்பிரவேசியுங்கள். இங்கே இரண்டு விதமான வாசல்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று இடுக்கமான வாசல், இன்னொன்று கேட்டுக்கு போகிற வாசல். அதை விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே ரெண்டு விதமான வாசல். ஒன்று இடுக்கமானது, இன்னொன்று விசாலமானது. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாயிருந்தாலும் கர்த்தரை அறியாத பிள்ளைகளாயிருந்தாலும் இந்த உலகத்திலே அஹ், கடவுளே இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் எல்லாரும் விரும்புகிறது இடுக்கமான வழியை அல்ல, அவர்கள் விசாலமான வழியைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அப்போ இங்கே ஆண்டவர் சொல்றாருங்க, ரெண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று முதல்ல சொல்லப்பட்டிருக்கிற வழி இடுக்கமான வழி, ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கிற வழி விசாலமான வழி. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் இது ரெண்டுல தெரிந்து கொள்ளுகிற வழி விசாலமான வழியாகத்தான் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம நினைப்போம், யார் விசாலமானதை, யார் விரிவான நல்ல ஒரு வழியை தேடினார்களோ கண்டுபிடித்தார்களோ அவர்கள்தான் புத்திசாலிகள், அவர்கள்தான் திறமை உள்ளவர்கள், அவர்கள்தான் நல்லவர்கள் அப்படி என்று சொல்லுவோம். ஆனால் அடுத்த வாசல் இங்கு சொல்லப்படுகிறது இடுக்கமான வாசல். இந்த இடுக்கமான வாசல் வழியாக நடக்கிறவர்களை பார்த்து உலக மனிதர்கள் அல்லது அந்த இடுக்கமான வாசல் வழியாய் நடக்கிறவர்களை உலகம் பார்த்து சொல்லும், இவ்வளவு பெரிய விசாலமான வழி இருக்கிறது, இவன் ஏன் இந்த இடுக்கமான வழி வழியாக போய்கொண்டிருக்கிறான், அல்லது இந்த இடுக்கமான வழியை ஏன் அவன் பயன்படுத்துகிறான் என்று சொல்லி அநேகர் கேவலமாக பார்க்கிறதை நம்ம கவனிக்க முடியும். கண்டிப்பாக அப்படித்தான் பார்ப்பார்கள். இந்த ரெண்டு வழிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஒன்று இடுக்கம், இன்னொன்று விசாலம். இது ரெண்டையும் யோசித்து பார்த்தால் விசாலமான காரியத்துக்கும் இடுக்கமான காரியத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? இடுக்கமாக போகும்போது சில நெருக்கங்கள், சில நேரங்களில் ஒரு ஃப்ரீயாக போக முடியாது, அங்குமிங்குமாக தட்டலாம், இடிக்கலாம், ஒராசலாம். அது நடப்பதே பார்த்து பார்த்து தான் நடந்தாகணும். ஆனால் விசாலமாக இருக்கிற வழியில் போகிறவன் கண்ணை மூடிக்கிட்டு நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம், வளைஞ்சு வளைஞ்சு நடக்கலாம், நேராக நடக்கலாம், இல்லையா, ஓடலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ரெண்டு வழிகளை மாத்திரம் சொல்லியிருக்கிறதுக்கு காரணம், இந்த ரெண்டிலே மனிதர்கள் எதை தெரிந்து கொள்ளுவார்கள் என்பதை ஆண்டவராகிய இயேசு அறிந்திருந்தார். இந்த உலகம் இன்றைக்கு விசாலமான காரியத்தை தெரிந்து கொண்டிருக்கிறது. இடுக்கமான வழியாகவோ இடுக்கமான வாசல் வழியாகவோ பிரவேசிப்பதற்கு அல்லது அதன் வழியாக நடப்பதற்கு உலகத்தின் மனிதர்களுக்கும், அதாவது சொல்லப்போனால் கிறிஸ்தவர்களுக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்களுக்கும் விருப்பம் இல்லை. அவர்களும் இன்றைக்கு விசாலமாக, சுகபோகமாக, ஆடம்பரமாக உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் வாழுகிறது போல வாழுவதற்கு தான் கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களும் விரும்புகிறார்கள். ஒருவேளை இடுக்கமாக யோசித்து பாருங்க, அந்த இடுக்கமான வாசல் வழியாய் போகும்போது கேலி பண்ணுவான்னு சொன்னேன், கிண்டல் பண்ணுவான்னு சொன்னேன், பைத்தியக்காரன்னு சொல்லலாம், இல்லையா, அற்பமானவன்னு சொல்லலாம், புத்தி கட்டவேன்னு சொல்லலாம், அனுபவிக்க தெரியாதவன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் அந்த விரிவான இடத்துக்கு போனால் எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். இந்த இடுக்கமான வழியில் போய் எதையும் அனுபவிக்க தெரியாத புத்தி கட்டவனாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி உலகம் சொல்லலாம். ஆனால் உலகம்தான் உங்களை புத்தி கட்டவன் என்று சொல்லும். பரலோகம் அந்த இடுக்கமான வாசல் வழியாய் போகிறவர்களுக்கு நன்மைகளை அதிகமாக வைத்திருக்கிறது, அநேக நன்மைகளை வைத்திருக்கிறது.
விசாலமாய் போகிறவர்கள் விசாலமாய் போய் எங்கே போக போறாங்க? அதிகமாய் சேர்த்து வைத்து எங்கே கொண்டு போக போறாங்க? ரொம்ப நெருக்கத்தின் மத்தியில் வாழுகிறவன் எதை இழந்து விட போகிறான்? எதையும் இழந்து விட போகிறதில்லை. விசாலமாய் இருக்கிறவன் எதையும் எடுத்துக்கொண்டு போக போகிறதும் இல்லை. இடுக்கமாய் இருக்கிறவன் எதையும் இழந்து போக போகிறதும் இல்லை. ஆண்டவராகிய தேவன் கொடுத்திருக்கிற காலத்திலே இடுக்கமாகவோ நெருக்கமாகவோ கஷ்டமாகவோ பல வேதனைகளை அனுபவித்தாலும் கர்த்தருக்காக நாம் வாழுவோம் என்று சொன்னால் நமக்காக பரலோக ராஜ்யத்தை ஆண்டவராகிய தேவன் வைத்திருக்கிறார். ரெண்டு சொல்லுகிறது. ஒன்று, அடுத்து பாருங்க கீழே பதினான்காவது வசனம் சொல்லுது, ஜீவனுக்கு போகிற வாசல். இந்த இடுக்கமான வாசல் எங்கே போகிறது? அப்போ இடுக்க விசாலமான வாசலுக்கு போறானே அவனுக்கு ஜீவன் இல்லையா? வழி நெருக்கமாக போறவனுக்கு தான் ஜீவன் இருக்கிறதா இல்லையா? இங்க ரெண்டு விதமான காரியம் சொல்லுகிறது. ஒன்று, ஜீவனுக்கு போற வாசல். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, ஜீவன் உள்ளவனும் ஜீவன் இல்லாதவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். ஜீவனுக்காக ஓடுகிறவனும் இழந்து போகிறதுக்காக ஓடுகிறவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்கே ஆண்டவர் காண்பிக்கிறார். இழந்து போகிறதுக்காக ஓடுகிறவன் விசாலமாய் ஓடுவான். ஆனால் ஜீவனுக்கு நேராய் போகிறவன் பலவிதமான இடுக்கங்கள் வழியாகத்தான் போயாக வேண்டும், நெருக்கங்கள் வழியாகத்தான் போயாக வேண்டும். பல நிந்தனைகளை அனுபவித்து தான், பல போராட்டங்களை சந்தித்து தான் ஜீவனுக்கு ஏதுவான வழியை நாம் சந்திக்க முடியும். Praise the Lord. அந்த ஜீவனுக்கு போகிற வழியை கண்டுபிடிக்கிறவர்கள் ஒரு சிலர். ஆனால் நரகத்துக்கு போகிற வழிகளை கண்டுபிடிக்கிறவர்கள் பல கோடிக்கணக்காக மில்லியன் கணக்காக இருக்கிறார்கள். அருமை சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் கூட பாடுகளின் வழி வரும்போது ஆண்டவரை விட்டு விலகி விடுகிறார்கள். நிந்தனைகள் வரும்போது ஆண்டவரை விட்டு விலகி விடுகிறார்கள். யாரோ ஒருத்தவர்கள் கேவலப்படுத்தும் போது ஆண்டவரை விட்டு விலகி விடுகிறார்கள். ஆனால் கேட்டுக்கு போகிறவன், நரகத்துக்கு போகிறவன், அது சூப்பராக வாழுகிறானே, அழகாக வாழுகிறானே, அவன் எல்லாரும் ஏமாற்றினா கூட அவனுடைய வாழ்க்கை சீராயிருப்பு இருக்கிறது, சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களை பார்க்கிறோம். ஆனால் அவனுடைய முடிவு மரணத்துக்கு நேராக அல்லது நரகத்துக்கு நேராக அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அருமை சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பல நெருக்கங்களை நீங்கள் சந்திக்கிறீர்களா? பல இடுக்கமான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? பல போராட்டங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அது அந்த வழி, அந்த வாழ்க்கை உங்களை எங்கே கொண்டு போகிறது என்று சொன்னால், அது உங்களை பரலோக ராஜ்யத்துக்கு நேராக அல்லது நித்திய ஜீவனுக்கு நேராக உங்களை வழி நடத்தி கொண்டு இருக்கிறது. அல்லது விசாலமாக அவ்வளவு சூப்பராக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? எந்த கவலையும் இல்லாமல் சுகபோகமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த சந்தோஷம் வேணும். ஆனால் சந்தோஷத்துக்காகவே வாழுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள். மனிதர்களுக்கு உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சந்தோஷம் வேணும். என்ன சந்தோஷம்? ரட்சிப்பை குறித்த சந்தோஷம். வேதனைகள் வரும்போது, உபத்திரவம் வரும்போது அதை சகிப்பது எப்படி சகிப்போம்? நான் இந்த உபத்திரவத்தை தாண்டி எனக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது, அது ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை குறித்த ஒரு சந்தோஷம் மனிதர்களாயிருக்கிற நமக்கு வேண்டும். ஆமென், ஸ்தோத்திரம். பாருங்க, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கம், வழியோ நெருக்கம். ஆமா, இடுக்கம் நெருக்கம், அங்கும் இங்குமாக நெருக்கம். யோசித்து பாருங்க, உண்மையாயிருக்கிற ஒரு கிறிஸ்தவர்கள் பொய் சொல்லக்கூடாது. உண்மையாய் பரலோக ராஜ்யத்துக்கு நேராய் போக வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், லஞ்சம் வாங்குகிறார்கள், மற்றவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அருமை நண்பனே, நீங்கள் ஏமாற்றுகிற கிறிஸ்தவர்களா? நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. மற்றவர்களுடைய பொருட்களை அபகரிக்கிற கிறிஸ்தவனா? நீங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. உங்கள் தாய் தகப்பனை கவனிக்காத ஒரு கிறிஸ்தவனா நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. அருமை சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு பல இடுக்கங்களையும் நெருக்கங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீதி நிமித்தமாய் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஒருவேளை நீங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்காக ஒரு தேவ ராஜ்யம், உங்களுக்காக ஒரு நித்திய ராஜ்யம், அல்லது உங்களுக்காக அந்த ஜீவன், நித்திய ஜீவன் காத்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் சுதந்தரிக்க முடியும். Praise the Lord. அப்ப நீங்க இப்பொழுது இந்த சத்தியத்தை கேட்டிருக்கிறீங்க. இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கிறது. வழி விசாலம். அந்த வழி விசாலமாய் நடக்கிறவர்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கு வேணாலும் நிறைய விசாலமான இடம் இருந்துச்சுன்னா நம்ம அங்கும் இங்குமா ஒதுங்கி கொள்ளலாம், எங்க வேணாலும் போகலாம்.
யோசித்து பாருங்க. ஆண்டவரை உண்மையாய் ஆராதிக்கிறவர்களுக்கு அல்லது ஆண்டவரை உண்மையாய் பற்றி பிடிக்கிறவர்களுக்கு ஒரே வழி இயேசு மாத்திரமே. ஆனால் வழி விலகி நடக்கிறவர்களுக்கு பல வழிகள் இருக்கிறது. அந்த பல வழிகளையும் எங்கு வேணாலும் ஒதுங்கலாம், எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் சாதிக்கிறது போல இருக்கலாம். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, இந்த உலகத்தில் இன்னைக்கு மனிதர்கள் பாவத்தின் வழிகள் அதிகமாய் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. பாவத்தின் வழிகள் அதிகமாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பாவத்தின் வழிகள் அதிகமாக புதுசு புதுசாக உருவெடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வழியிலே போவதற்கு தான் மனிதர்கள் விரும்புகிறார்கள். அந்த வழி உன்னை நித்திய நரகத்துக்கு நேராய் கொண்டு போய்விடும். மனிதன் நினைக்கிறான், இந்த உலகத்திலே ஒரு வாழ்வு மட்டும்தான், இந்த வாழ்க்கையை முடித்துவிட்டு நான் போக வேண்டும், அதனால இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும், எல்லாவற்றையும் நான் ருசித்து பார்க்க வேண்டும், எதையும் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி மனிதன் ஆவலாய் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆவலாய் போய் போய் பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு புலியை பிடிப்பதற்கு கூண்டை வைப்பார்கள். அந்த கூண்டை வைக்கிறது அதுக்குள்ள நல்ல சும்மா சாதாரணமாக ஒன்றும் வைக்க மாட்டாங்க. நல்ல ஒரு கறி துண்டை, மானோ அல்லது ஸ்தோத்திரம், அதுக்கு என்ன விரும்புதோ அந்த கறி அதுக்குள்ள வைப்பார்கள். ஆ ஐயோ நல்லா இருக்கேன்னு சொல்லி அது உள்ள ஓடிச்சுன்னா அதில் மாட்டிடும். அதை போய் சாப்பிட போகும்போது மாட்டிடும். இதே மாதிரி தான் இந்த உலகம் உன்னை நல்லா இருக்கிற மாதிரி, வழி விசாலமாக இருக்கிற மாதிரி உன்னை கொண்டு போய் விடும். ஆனால் அது உன்னை நரகத்துக்கு நேராய் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்கிற பாவங்கள், நீங்கள் செய்கிற தவறுகள், நீங்கள் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற தவறான காரியங்களை விட்டு மனம் திரும்பினால் உங்களுக்காக பரலோக ராஜ்யம் அல்லது உங்களுக்காக ஒரு நித்திய ஜீவன் காத்து கொண்டிருக்கிறது. அந்த நித்திய ஜீவனை இழந்து விடாதீர்கள் நண்பனே, அந்த நித்திய ஜீவனை இழந்து விடாதீர்கள் அருமை சகோதரனே சகோதரியே. உங்களுக்காக ஆண்டவர் இடுக்கமான வாசல் வழியா மெல்ல மெல்ல நடந்து வா, மெதுவா நடந்து வா, போதும், மெதுவா நடந்து வா. அங்கும் இங்கு பாருங்க, அந்த இடுக்கமான வாசல் வழியா கவனமா நடந்து போகலாம், கவனித்து நடந்து போகலாம். ஆனால் விசாலமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யோசித்து பாருங்க, கொஞ்சம் வருமானம் வருது பாருங்க, அவங்க கவனமா செலவு பண்ணுவான். கொஞ்சம் வருமானம் இருந்துச்சுன்னா, அது பத்து லட்சம் ஐம்பது லட்சம் வருமானம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணாபிடான்னு செலவு பண்ணுவான். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளையே, மனம் திரும்புங்கள். தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதான பலனை அவர் வரும்போது கொண்டு வரப்போகிறார். அவருடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதற்காக உங்களை முற்றிலுமாய் விட்டுக் கொடுங்கள். இடுக்கம் நெருக்கங்களை அனுபவியுங்கள். அதன் வழியாய் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரியுங்கள். நித்திய ஜீவனை சுதந்தரியுங்கள். அழிவில்லாத ராஜ்யத்தை சுதந்தரியுங்கள். அழிவில்லாத ஜீவனை சுதந்தரியுங்கள். தேவன் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படட்டும். இன்னும் இயேசுவை அறியாதவர்கள் இயேசுவை அறிய கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord.